தமிழ்நாட்டில் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை நான்கு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. டிசம்பர் பத்தாம் தேதி மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. டிசம்பர் பதினோராம் தேதி காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், நாகை, திருவாரூர் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களிற்கும் கனமழை வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியதன் காரணமாக தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், விக்கிரவாண்டி உள்ளிட்ட இடங்கள் முழுவதுமாக மழை பெய்ததன் காரணமாகவும் பெஞ்சல் புயலின் பாதிப்பினாலும் கடும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில நிவாரணப் பணிகள் மற்றும் தேசிய பேரிடர் மே மேலாண்மை பணிகள் தொடர்ந்து அங்க நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஏற்கனவே பெஞ்சல் புயலின் தாக்கமே இன்னும் மீள முடியாத ஒரு காரணத்தினால் தற்பொழுது மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதாலும் ப பத்தாம் தேதி, பதிமூன்றாம் தேதி மற்றும் பதினோராம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி என நான்கு நாட்களுக்கு மழை இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பொதுமக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இடத்தில் இருக்க வேண்டும். ஏற்கனவே மழை வந்து பாதிப்புக்குள்ளான தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து அவர்கள் வந்து பாதுகாப்பான இடத்தில் வந்துவிட வேண்டும் என்றும் அதிகாரிகள் கூறியிருக்கின்றனர். தொடர்ந்து கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதால் தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடத்தில் வந்து தங்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. தொடர்ந்து மழைக்கு வாய்ப்பு அதிகமாக இருப்பதால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கவும், மேலும் தொடர்ந்து இந்த கடலூர், விழுப்புரம் மற்றும் விக்கிரவாண்டி உள்ளிட்ட ஏற்கனவே மழை பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சியை சார்ந்த அதிகாரிகள் கூறுகின்றனர். தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. தமிழ்நாட்டில் டிசம்பர் பத்தாம் தேதி, பதிமூன்றாம் தேதி, பதினோராம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி என நான்கு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது.